திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் தேவாரம் திருவாசகமும் நால்வர் பொற்றாழியம்
இந்த பதிவை பார்த்துக்கிட்டு வர அனைவருக்கும் எங்களுடைய சிறந்தாழ்ந்த நன்றியும் வணக்கமும். உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் அள்ளி கொடுக்குறீங்க. ஒரு சிலர் ஒரு நாள் பார்க்கறதுக்காக வந்து பார்த்துட்டு குறை கூறாதீங்க. ஏன்னா ஒருத்தங்க பதிவிட்டிருக்காங்க கமெண்டில், ராதான்னு சொல்லிட்டு அவங்க பேர். உங்களுக்கு இவ்வளோ நகை வேணுமா, உங்களுக்கு இவ்வளோ பற்றற்று இருங்க அப்படின்றாங்க. நான் ஒன்றும் சன்னியாசி இல்லையே, நான் ஏன் பற்றற்று இருக்கணும்? ஒரு டாக்டர் வீட்டுக்கு போனால் கூட ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய்னா, ஒரு தலைவலி ஜுரம்னு போனால் ஐயாயிரம் வைக்கணும். பற்றற்று இருந்தால் யார் வந்து பார்ப்பாங்க? ஆகையினால நான் நகை போட்டுன்னு இருக்கிறது உங்களுக்கு என்னம்மா கஷ்டம்? அடுத்தவங்களை போய் இந்த மாதிரி சொல்கிறீங்களே, முதல்ல அதை முதல்ல சொல்லாமான்னு தெரியலையே உங்களுக்கு. நாகரிகம் தெரியாமல் வந்து அடுத்தவங்களை விமர்சனம் பண்ணுறீங்களே, இவ்வளோ நகை உங்களுக்கு தேவையான்னு. தேவாரம் திருவாசகத்தையே குறை சொல்லாதீங்க, பாடுறத குறை சொல்லாதீங்கன்னு சொல்கிறேன்.
சொல்லாதீங்கன்னு சொல்கிறேன்.
சுய விமர்சனம் பண்ணுறீங்களே, நல்லா இருக்குதா உங்களுக்கு? எனக்கும் என்ன, நான் நகை போட்டிருந்தா உங்களுக்கு நகை போட்டிருக்கிறாங்கன்னு நீங்கள் பார்த்து பிடிக்கலன்னா தள்ளிட்டு போங்க, வேறு வேலையை போய் பாருங்கள். அடுத்தவங்களை போய் பார்த்து இவ்வளோ நகை போட்டுங்கிறீங்களே, நீங்கள் வாங்கி கொடுத்து நான் போட்டிருக்கிறேன்னா எதுக்கு உங்களுக்கு? நீங்கள் பற்றற்று இருக்கிறீங்கன்னா உங்களோட இருங்க. நான் பற்றற்று இல்லை. பற்று இல்லைன்னா இந்த உலகத்தில் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பற்று இருக்கிறதுனால தான் இருக்கிறேன். பற்று இருக்குது, இறைவன் மீது பற்று இருக்குது. இந்த இன்னைக்கு மத்தியானம் என்ன சாப்பிட போகிறேன்னு நினைக்கிறீங்களே, அதுவே பற்று தானே. ராத்திரிக்கு என்ன துண்ண போகிறேன்னு நினைக்கிறோமே, அதுவே பற்று தானே. என்ன பற்றற்று நீங்கள் இருக்கிறீங்க, எனக்கு வந்து பக்குவம் சொல்கிறீங்க. ம் அடுத்தவங்களை விமர்சனம் பண்ணும்போது யோசிக்கணும், இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. எனக்கு இது பேசுறது பிடிக்காது. நான் எப்பயுமே யாரையுமே அடுத்தவங்க மனம் புண்படுற மாதிரி நான் பேச மாட்டேன். அப்படியே மனசு ஒவ்வொருத்தரும் வந்து கொதிக்கிற மாதிரி பேசுகிறீங்க. மே மேக்கப் போடுறது அதிகமாக இருக்குது. என்ன மேக்கப் போடுறீங்க? மூஞ்ச கழுவி பவுடர் அடிச்சு பொட்டு வைக்கிறது ஒரு மேக்கப்பா? இந்த ஒன்று மித்த ரெண்டு ரெண்டு செயினை போட்டுனுக்கிறது ஒரு இதுவா, நகையா? புடி புடியாக நகை மாட்டின்னு என்ன பண்ணுவீங்க? எதுக்கு உங்களுக்கு? என்கிட்ட இருக்குது போட்டுக்கிறேன், இல்லைன்னா இப்படியே வந்து நிற்பேன். யார் நீ என்ன அப்போ வந்து என்ன கொடுக்க போறியா? ஒன்றும் கிடையாது. அடுத்தவங்களை அந்த மாதிரிலாம் பேசாதீங்க. ராதான்றவங்க ஐந்தாம் திருமுறையை பார்த்துட்டு அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன திருமுறை பாடி இருக்கிறாங்க, இந்த பாட்டை கேட்டு நமக்கு இந்த நேரம் புண்ணியம் கிடைக்குமான்னு அதை நினைக்காம நீங்கள் நகை போட்டுங்கிறீங்க, நகை போடாதுங்கிறீங்க. தேவையா இதெல்லாம்?
என்ன புடவை கட்டிங்கிறாங்க, இதை பார்க்கறதுக்கு தான் வர்றீங்களா? சிவன் சொல்ல கேட்கறதுக்கு காது கொண்டு வரல, கண்ணு நல்லதை பார்க்க வரல, கெட்டதையெல்லாம் பார்த்து கண்ணா பின்னான்னு அலையிறீங்க. நீங்கள் வந்து எனக்கு பற்றற்று இருங்கன்னு சொல்கிறீங்க. முதல்ல உங்களுக்கு எவ்வளோ பற்று இருக்குதுன்றது தெரிஞ்சுக்குங்க. அடுத்தவங்களை பார்த்து சுய விமர்சனம் பண்ணக்கூடாதுன்ற நாகரிகம் கூட தெரியாத நீங்கள் என்னை வந்து சொல்கிறீங்க. இது தவறுன்னு உங்களுக்கு தெரியணும். ஆனால் நீங்கள் சொல்லிட்டு போயிட்டீங்க. என்னைக்காவது ஒரு நாள் உங்கள் கண்ணிலையும் படும் மாட்டும், உங்களுக்கும் தெரிய வரும். திருச்சிற்றம்பலம், தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
திருச்சிற்றம்பலம்.
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். நல்ல ஆதரவு கொடுக்குற உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும்.
கொடுத்த அனைவருக்கும் நன்றி.
இன்னும் மென்மேலும் உங்களுடைய ஆதரவை அள்ளி கொடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இன்னைக்கு பன்னிரெண்டாம் திருமுறை, பன்னிரெண்டாம் திருமுறையில்
பெரிய புராணம், சேக்கிழார் அருளிய பெரிய புராணம்,
சேக்கிழார் அருளி செய்த பெரிய புராணத்திலிருந்து
அருளி செய்த பெரிய புராணம், திருத்தொண்டர் தொகை
அறுபத்தி நான்கு பத்தராய் பணிவார் புராணம். பத்தராய் பணிவார் புராணம் சேக்கிழார் என்ன சொல்லியிருக்காருன்னு நம்ம பார்க்கலாம் பாடலில். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஈசருக்கே அன்பு ஆனார் யாவரையும் தாம் கண்டால் கூசி மிக குதுகுதுத்து கொண்டாடி மனம் மகிழ்வுற்று ஆசையினால் ஆவின் பின் கன்று அணைந்தால் போல் அணைந்து பேசுவன பணிந்த மொழி இனியனவே பேசுவார். தவறிய அன்பினால் சம்புவினை எவ்விடத்தும் யாவர்களும் அர்ச்சிக்கும்படி கண்டால் இனிது வந்து பாவனையால் நோக்கினால் பலர் காண பயன் பெறுவார். மேவரிய அன்பினால் மேலவர்க்கும் மேல் ஆனார். அங்கணனை அடியாரை ஆராத காதலினால் பொங்கி வரும் உவகையுடன் தாம் விரும்பி பூசிப்பார். பங்கைய மாமலர் மேலாம்பு பாம்பு அணையான் என்று இவர்கள் தங்களுக்கும் சார்பு அறிய சரண் சாரும் தவம் உடையார். யாதானும் இவ்வுடம்பால் செய்வினைகள் ஏறு உயர்ந்தார். பாதார விந்தத்தின் பாலாக எனும் பரிவால் காதார் வெண்குழையவர்காம் பணி செய்வார்.
குழைவாராகம்
கருக்குழியில் போதார்கள் அவர் புகழ்க்கு புவனம் எல்லாம் போதவாள் சங்கரனை சார்ந்த கதைதான் கேட்கும் தன்மையராய் அங்கணனை மிக விரும்பி அயல் அரிய அன்பினால் கங்கை நதி மதி இதழி காதலிக்கும் திருமுடியார் செங்கமல மலர்பாதம் சேர்ந்தவனுக்கு உரியார்கள். ஈசனையே பணிந்து உருகி இன்பம் மிக களிப்பு எய்தி பேசினவாய் தழுதழுப்ப கண்ணீரும் பெரும் தாரை மாசியிலா நீர் அழித்து அங்கு அருவி தர மயிர்ச்சிலிப்ப கூசிய உடல் கம்பித்திடுவார் மெய்க்குணமிக்கார்.
பேசின
நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் மென்றாலும் துயின்றாலும் விழித்தாலும் இமைத்தாலும் மன்று ஆடும் மலர் பாதம் ஒரு காலும் மறவாமை குன்றாத உணர்வு உடையார் தொண்டராம் குணமிக்கார். சங்கரனுக்கு ஆள் ஆன தவம் காட்டி தாம் அதனால் தம் அறப்பயன் துய்ப்பார் படிவிளங்கும் பெருமையினார். அங்கணத்தை திரு ஆரூர் ஆழ்வானை அடி வணங்கி பொங்கி எழும் சித்தம் உடன் பத்தராய் போற்றுவார்.
போற்றுவார்.
திருச்சிற்றம்பலம். திருத்தொண்டர் தொகையில சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த இப்போ வரலாறு நம்ம பார்ப்போம். பாடல் பாடலை பார்த்துட்டோம். சேக்கிழையம் பெருமான் அருளி செய்த பாடலை பார்த்துட்டோம். இப்போ பெரிய புராணம் வரலாறு வடிவத்தில் பார்ப்போம். பத்தராய் பணிவார், பத்தராய் பணிவார்கள் எல்லோர்க்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார் பாடியிருக்காரு.
ஏன் என்று திருத்தொண்டர் தொகையில் பாடி
திருத்தொகையில் அறுபத்தி நான்காவது வரியாக வர்றாரு. இவங்க சிவபெருமானை தவிர வேற ஒன்றுமே நினைக்க மாட்டாங்க. அந்த கண்ணுக்குட்டி தாய் பசுவோட எப்படி ஒட்டி ஓடுது அந்த மாதிரி அடியார்களை பார்த்தா அப்படி அவங்க கூடயே போவாங்க.
அவங்களே போவார். அவரை புகழ்ந்து பேசுவார்.
சிவன் சொல்லியே பே சொ பேசுவாங்க, சிவன் கதையே கேட்பாங்க. திருநீர் ப சாத்தி இருப்பாங்க, வெந்நீர் பூசி இருப்பாங்க. அந்த உருகி மனம் உருகி அந்த கண்ணீர் வர்றதுல அந்த திருநீரே அப்படி கரையுமா.
கை கால்
அப்படி ஒரு பக்தி பரவசம் திரு சிவபெருமானுடைய திருவருளே அவங்களுக்கு. அதாவது நின்றாலும் இருந்தாலும், நின்றாலும்னா நிக் நிற்கும்போது, இருந்தாலும்னா உக்காந்துருக்கும் போது, கிடந்தாலும் அதாவது படுத்து தூங்கும்போது, நடந்தாலும் மென்றாலும் ஏதாவது சாப்பிடும் போதும், துயின்றாலும் தூங்கும் போதும், விழித்தாலும் இமைத்தாலும், அப்படி கண் இமைக்கும் போது கூட மன்று ஆடும் மலர்பாதம் சிவபெருமானுடைய திருப்பாதத்தையே ஒரு காலும் மறவாமை குன்றாத உணர்வு உடையார் தொண்டராம் குணமிக்கார் இந்த பத்தராய் பணிவார் அனைவரும்.
உக்காரும் போது அதெல்லாம் படுக்க சாப்பிடும்
அப்படி ஒரு சிவநெறியில அவங்க சிந்தையை தளர விடாம அவர் மேலேயே அவருடைய புராணத்தை கேட்கறது, அவரை பற்றி பேசுறது, அங்கே தான் அப்படி இருப்பாங்களே தவிர மற்றபடி வேற எந்த ஒரு இதுக்கும் போக மாட்டாங்க.
அடியார்களை புகழ் அடியார் கூடயே
சிவபெருமானுடைய நினப்பாவே இருந்து அவங்களுடைய சிவபெருமானுடைய திருவடியை போய் சேர்ந்தவங்க அவங்கெல்லாம்.
சேர்ந்தவங்க நாயன்மார் நாயன்மார் வரிசையில் வந்துட்டார்.
பத்தராய் பணிவார்கள், பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன்னு சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களுக்கும் நான் அடியேன்னு பாடியிருக்காரு. அந்த பத்தராய் பணிவார் அனைவருக்கும் நாம் அடியேன்னு சொல்லி சிவபெருமானுடைய திருவருளை பெற அனைவரும் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறை யாரெல்லாம் கேட்குறீங்களோ அவங்களுக்கு சிவபெருமானுடைய திருவருள் கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதே பெரிய விஷயம் இந்த காலகட்டத்தில். இதெல்லாம் உங்களுக்கு தெரியாத போயிடுமோன்னு தான் எளிமையான முறையில் இப்படிலாம் கொண்டு வந்து போடுறோம். இதையெல்லாம் மிஸ் பண்ணாமல், அதாவது தள்ளி விட்டு போகாமல் கேளுங்க. இந்த சொல்கிற அடியனை சும்மா மன நோக வைக்கவியா அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க அஞ்சாம் திருமுறையை பார்த்துட்டு. இது தவறுன்னு அவங்களுக்கே தெரியல. இது இது அடுத்தவங்களை விமர்சிக்கிறது அநாகரிகம் இல்லை. நீங்கள் பற்றற்று இருக்கிறவங்கள இருந்தால் அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படக்கூடாது. உங்களுக்கு இவ்வளோ பொறாமை இருக்குதுன்னா நீங்கள் எப்படி மற்றவங்கக்கிட்ட அன்பாக நடந்துப்பீங்க? எனக்கு ஒன்றுமே புரியல. நகை போட்டிருக்கிறது என்னுடைய விருப்பம். இதை நீங்கள் எப்படி நீங்கள் வந்து குத்தம் குறை சொல்லலாம் பற்றற்று இருங்கன்னு? தப்பு இல்லை. பாடுற பாட்டையே நான் குறை சொல்லாதீங்கன்றேன். இதையாவது நம்ம எட்டுன்னு வந்து சேர்க்கிறோமே, இதுக்கு சிவபெருமான் என்ன ஒரு கருவியாக பயன்படுத்துகிறாருன்னு நான் சந்தோஷப்படுறேன். நான் இப்படி இருக்கணுன்றதை அவன் விதிச்சது. வேணாம் இதெல்லாம் போடக்கூடாதுன்னு என்னைக்கு நினைக்கிறானோ அன்னைக்கு நான் அது போல் இருக்க போகிறேன். இன்னைக்கு இப்படி இருக்கணும்னு சுந்தரர் சொல்கிற மாதிரி என்னால் பட்டு பட்டு பீதாம்பரம் இல்லாமல் நான் இருக்க மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன்.
அவரு ராஜ சொல்லிட்டு மாப்பிள்ளையோட
என்ன பண்ணுறது? ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் நோ பீஸ் ஆஃப் மைண்டு எல்லாம் இருந்தும் கந்தலே கட்டிக்கின்னு இருக்கணும்னு இன்னொருத்தர் தலையெழுத்து. இது எல்லாம் வந்து அடுத்தவங்களை சொல்லக்கூடாது. இது தவறுன்னு உங்களுக்கு தெரியல. இதை சொல்லி என்னுடைய மனசை புண்படுத்தாதீங்க. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.